தமிழ்நாட்டு மக்கள் எத்தனையோ அரசியல் மேடைகளை பார்த்திருப்பாங்க. ஆனா ஜெயலலிதா பங்கேற்ற இந்த மேடை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர வச்ச மேடை. அகில இந்திய கட்சிகளான காங்கிரஸ், பிஜேபியில ஆரம்பிச்சு தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளான திமுக, அதிமுக, பாமக வரை எல்லா கட்சிகளையும் ஒரு நிமிஷம் அதிர்ச்சி அடைய வச்சது. ஏன்னா அந்த மேடையில ஜெயலலிதா பேசிய விஷயம் அவ்வளவு பரபரப்பானது, சர்ச்சைக்குரிய விஷயம்னு சொல்லலாம். இப்படி ஒரு தலைவி மேடையில பேசுவாங்களா, இவ்வளவு துணிச்சலா ஒரு முடிவை எடுக்க முடியுமான்னு எல்லாருமே மிரண்டு போனாங்க. அப்படி என்ன சம்பவம் செஞ்சாங்க ஜெயலலிதான்னு தெரியுமா? அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னால நம்ம Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டுல பிஜேபியோட முதன் முதல்ல கூட்டணி வச்ச கட்சி அதிமுக. 1998 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பிஜேபி கூட்டணி ஜெயிச்சது. வாஜ்பாய் பிரதமரானார். வாஜ்பாய் அமைச்சரவையில அதிமுக சார்பா அமைச்சர்களும் இருந்தாங்க. திடீர்னு வாஜ்பாய் அத்வானிக்கும் ஜெயலலிதாவுக்கும் இடையில் கருத்து வேறுபாடு வந்துச்சு. அந்த கோபத்துல வாஜ்பாய் ஆட்சியையே கவிழ்த்து இந்திய அரசியலையே உலுக்கி எடுத்தாங்க ஜெயலலிதா. இருந்தாலும் பிஜேபியோட கூட்டணி வச்சதால முஸ்லிம்கள் அதிமுக மீது கடுமையான கோபத்துல இருந்தாங்க. அதிமுகவோட வாக்கு வங்கியில மிகப்பெரிய சரிவு. அதனால முஸ்லிம்களை எப்படி சமாதானப்படுத்தி அதிமுக பக்கம் அவங்கள கொண்டு வரதுன்னு ஜெயலலிதா யோசிச்ச சமயத்துலதான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பா சென்னை கடற்கரையில முஸ்லிம்கள் வாழ்வுரிமை மாநாட்டு நடத்தினாங்க. அந்த வாய்ப்பை கெட்டியா பிடிச்சுக்கிட்டாங்க ஜெயலலிதா. 1999 ஜூலை 4ஆம் தேதி சீரணி அரங்குல நடந்த அந்த மாநாட்டுல கலந்துகிட்ட ஜெயலலிதா, இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளிக்கிறேன். முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன், பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். நான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல் தைரியம் எனக்கு என்றைக்கும் உண்டு.
இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளிக்கிறேன். முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன். பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். நான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல் தைரியம் எனக்கு என்றைக்கும் உண்டு.
அந்த தவறுக்கு பரிகாரமாகத்தான் நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன். இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது. நான் கடைசி வரை இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பேன், உங்கள் கஷ்ட நஷ்டங்களில் பங்கு கொள்வேன்னு பேசினார்.
அந்த தவறுக்கு பரிகாரமாகத்தான் நானே பிஜேபி ஆட்சியை கலைத்தேன்.
இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
அதிரடிக்கு மட்டுமே புகழ்பெற்ற ஜெயலலிதா தன்னோட தவறை பொது மேடையில வச்சு ஒத்துக்கிட்ட அன்னைக்கு அரசியல் களத்துல ரொம்ப ஆச்சரியமா பார்க்கப்பட்டது. யாராலையும் நம்ப முடியல. துணிச்சலின் உச்சம், இரும்பு தலைவின்னு சொன்ன ஜெயலலிதா இவ்வளவு தூரத்துக்கு இறங்கினத யாராலையும் நம்ப முடியல. இனிமே பிஜேபியோட ஒரு காலத்திலையும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னது அரசியல் களத்துல அதிர்வை கிளப்புச்சு. அந்த வகையில ஒரு பொது மேடையில ஜெயலலிதா செஞ்ச முக்கியமான அரசியல் சம்பவம் அது. ஒரு நிமிஷம், சம்பவம் இதோட முடியல. இனிமே பிஜேபி கூட்டணி வைக்கவே மாட்டேன்னு சொல்லி சம்பவம் செஞ்ச ஜெயலலிதா அடுத்த 5 வருஷத்துல தன்னோட வாக்குறுதியை மீறி திரும்பவும் பிஜேபியோட கூட்டணி வச்சதுதான் மிகப்பெரிய சம்பவம். அத பத்தி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். என்ன இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா? இது போன்ற இன்னும் பல அரசியல் சம்பவங்களை தெரிஞ்சுக்க Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.